அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சியில் 10ஆம் பாடல் பார்க்க இருக்கின்றோம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பம் எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணை நீயும் அவனிற் புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னா, திருப்பெருந்துறையில வசிக்கக்கூடிய சிவனே, இந்த பூமியில பிறந்த அனைவரும் உன்னை கண்டு தரிசிப்பதற்காகவும் ரசிப்பதற்காகவும் இங்கு வராங்க. ஆனா மேலுலகத்தில் பிறந்த இருக்கக்கூடியவர்களாகிய நாங்கள் வீணான பொழுதினை கழிக்கின்றோம் என்று திருமாலும் அவன் நாபியிலிருந்து பிறந்த பிரம்மனும் இவ்வாறு வருந்துவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இதில் உண்மையானது என்ன அப்படின்னா, உலகத்துக்கு வந்து நம்மை ஆட்கொள்ள இருக்கக்கூடிய சிவனை யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பை நாம் பயன்படுத்தி இறைவனை வழிபடுவோம். அனைவரும் எழுந்து வாருங்கள் என்று திருப்பள்ளி எழுச்சி அழைப்பதாக இப்பாடல் பொருள் அமைகின்றது. நன்றி.